பேசாத.
வணக்கம் மக்களே. இப்போ bigg boss வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த வாரத்தோட முடிய போகுது மக்களே. அப்படி பார்த்தீங்கன்னா bigg boss வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே ஒரு ஆளா, அதாவது போன கண்டஸ்டன்ட்லாம் ஒவ்வொரு ஆள் உள்ள வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க. இன்னும் 2-3 பேர் தான் வரணும் மக்களே. அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இப்போ எல்லாரும் செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா அரோராவும் துஷாரும் நின்று பேசிட்டு இருக்காங்க. வெளியே நடந்த விஷயத்த வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் வந்து உள்ள வராரு. உள்ள வந்து என்ன பண்ணாருன்னா பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்க வந்தா வாக்குவாதம் கொஞ்சம் முத்திருச்சு. டக்குன்னு பார்த்தா என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு வாக்குவாதம் முத்துனோடனே வந்து இவங்க வந்து விலக்கி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம சபரி உள்ள வராரு. சபரி வந்து உள்ள விளக்கிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அரோரா வந்து கோவப்பட்டு என்ன பண்றாங்கன்னா சடார்னு பிரவீனை ஒரு அற அரைஞ்சிறாங்க. பிரவீன் அரைஞ்சோடனே பிரவீன் தனியா வருத்தப்பட்டு என்ன பண்றாரு, ஒரு செகண்ட் போய் நிக்கிறாரு. நின்றுட்டு பாத்தீங்கன்னா டக்குன்னு 2 பேர் காலிலே விழுக ஆரம்பிச்சாரு பிரவீன். அப்படி என்னன்னு இந்த பக்கம் தெரியும் பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி சார் என்ன பண்றாருன்னா கையை டைரக்ஷன் மைக்கு வச்சுட்டு பாத்துட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, நேற்று நைட்டு வந்து எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கல பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி சார் ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது நான் வந்து ஜோடி படம் செகண்ட் பார்ட் எடுக்க போறேன், அதுக்கான ஆடிஷன் வச்சுட்டு இருக்கேன், அதாவது நான் அங்கேயே கூட வைக்கலாம், இப்போ வந்து கதை வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் இப்போ வந்து அப்படின்ற மாதிரி உள்ள பேசிட்டு இருந்தாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல நடிகை நடிகைகள் தேவை அப்படின்னு பேசிட்டு இருக்கப்ப வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு ஒரு ஆடிஷன் மைக் வச்சு ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப நடிக்கிறப்பதான் அரோராவும் துஷாரும் பிரவீனை வச்சு ஒரு சீன் வச்சு நடிச்சு காமிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிரவீனை வச்சு ஒரு சீன் நடிச்சு காமிச்சிருந்தாரு. அப்புறம் பிரவீனையும் வியானாவும் வச்சு ஒரு சீன் நடிக்க வச்சிருந்தாரு. பிரவீன் வந்து சூப்பரா நடிச்சு காமிச்சிருந்தாரு மக்களே. ஆக்சுவலா இதான் உள்ள நடந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து டைரக்ஷன் பண்ற மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு நம்ம பிரவீன் காந்தி சார். பிரவீன் காந்தி சார் வந்து ஜோடி 2 எடுக்கிறதுக்காக உள்ள ஆடிஷன் பார்த்துட்டு இருக்காரு மக்களே. இதான் உள்ள நேற்று நைட் நடந்தது. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.